திருச்சிற்றம்பலம். சிவசிவா. அன்பு செல்வங்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் முப்பத்தி ரெண்டின் வழி காரைக்கால் அம்மையாரின் கற்பனை வளத்தை கண்டு களித்த நாம் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் முப்பத்தி மூன்றின் வழி தனக்கென ஒரு வடிவமில்லாது கருதுவார் கருதும் வடிவமாய் நின்று அடியார்களுக்கு அருளுதல் இறைவன் இயல்பு என்பதை நமக்கு காரைக்கால் அம்மையார் உணர்த்த வருகிறார். சரி, இப்போ அந்த பாடலை கேளுங்கள். நூலறிவு பேசி நுழைவிலாதார் திரிக நீலமணிமிடற்றான் நீர்மையே மேலுலந்த எக்கோலத்து எவ்வுருவாய் எத்தவங்கள் செய்வார்க்கும் அக்கோலத்து அவ்வுருவே ஆம். இந்த பாடலிலே முதல் அடியிலே வரக்கூடிய நூலறிவு என்பது பல நூல்களை கற்பதால் நமக்கு கிட்டிய அறிவு. இந்த நூலறிவை தவிர இன்னொரு அறிவும் உண்டு. அது என்ன தெரியுமா? அதுதான் வாலறிவு. அது அனுபவத்தோடு கூடி இறைவனிடம் ஈடுபடுவது. நூலறிவை அபரஞானம் என்று சொல்லுவோம். இந்த நூலறிவுக்கு மேலே போக வேண்டுமானால் நுட்பம் வேண்டும். நுட்பத்தை நுழைப்புலம் என்பர். வெறும் நூலறிவு திட்பமானது, சடலத்தை போன்றது. ஆனால் வாலறிவோ நுட்பமானது, உயிரை போன்றது. இந்த வாலறிவை, அனுபவ அறிவை பரஞானம் என்றும் சொல்லுவார்கள். நம் வள்ளுவப் பெருமான் கூட சொல்லுவார், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அப்ப கற்பது என்பது ஒரு சாதனம், அதனால் வரும் பயன் இறைவன் நற்றாளை தொழுவதே. கற்கும் கல்வி மிக பெரிது, அதை கடலாகவே சொல்வர். மணிவாசகப் பெருமானும் கல்வி எனும் பல்கடல் பிழைத்தும் என்பார். கம்பர் பெருமானும் தசரத சக்கரவர்த்தியின் இயல்பை சொல்லும்போது, ஈந்தே கடந்தான் இறப்போர் கடல் எண்ணில் நுண்ணூல் ஆய்ந்தே கடந்தான் அருவியினும் அளக்கர் என்று போற்றியிருப்பார். சீசு கண்ணாயிரம் ஐயா தம் உரையிலே சொல்லுவார், உலகியல் கல்விகளில் ஏதோ ஒரு துறையை தேர்ந்தெடுத்து உலக வாழ்வுக்கு வேண்டிய பொருளீட்டம் மட்டுமே கற்றுக்கொண்டு மீதமுள்ள காலத்தை தவ வாழ்வில் மெய்ஞான அறிவை பெற முயல வேண்டும் என்று சொல்லுவார். வெறும் நூலறிவு கொண்டவர் பேச்சிலே வல்லவர்களாக இருக்கலாம். ஆனால் மேலே செய்ய வேண்டியதை செய்யாமல் வாலறிவன் தாளை தொழாமல் இருந்தால் அவர்களுக்கு அமைதியே இருக்காது. ஒரு பிறவி போனால் மறுபிறவி பெற்று திரிந்து கொண்டே இருப்பர். இப்பிறவியிலும் மெத்தப் பழித்ததனால் ஐயங்கள் உண்டாகி அருள் அனுபவம் இன்மையால் தெளிவுண்டாகாமல் திரிந்து கொண்டே இருப்பார். வாலறிவன்தான் பிறவியாகிய பிணிக்கு மருந்து. எனவே அவனையே நாள்தோறும் சிந்தித்தே இருப்பதால் பிறவியாகிய பிணி நீங்கி வீடு பேறு நமக்கு கிட்டும்.
இப்படி சொல்வதை ஒரு பழம்பாடல் ஒன்று அழகாக காட்டும். அந்த பாடலை கேளுங்கள். எழுத்தறிய தீரும் இழிதகமை தீர்ந்தான் மொழித்திறன் முட்டலுப்பான் ஆகும். மொழித்திறத்தின் முட்டறுத்த நல்லோன் முழுமுதற் பொருளறிந்து கட்டறுத்து வீடு பெறும். சரி, அந்த வாளறிவன் எப்படி இருப்பானாம், அவன் தன்மை என்ன என்றால், மிடற்றிலே நீலவண்ணனாய் இருப்பான். அடையாளம் சொல்றாங்க அம்மை. நீலகண்டன் என்றே சொல்வர். அதை பார்த்தாலே அவனுடைய நீர்மை, அதாவது தன்மை விளங்கும். அவனே எல்லாவற்றுக்கும் மேலாக நிற்பவன். நஞ்சையே கழுத்தில் அணிகலனாக கொண்டது போல பொல்லாதவர்களையும் நல்லவர்களாக சிவமாக்கி ஏற்கும் கருணையாளன். அந்த நீலகண்டமே அவனுடைய வரம்பில் ஆற்றலையும் அவன் கருணையையும் நமக்கு காட்டுவது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவன் ஏற்கும் கோலங்களோ பல பல. சம்பந்த பெருமான் சொல்வாரே, பல பல வேடமாகும் பரநாரிபாகன் என்று. அடியவர்களை ஆட்கொள்ள மாறுபட்ட பல வேடங்களை எடுத்துக்கொள்வான். நம்முடைய நாயன்மார் கதைகளையெல்லாம் சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். பாணபத்திரரை காப்பதற்காக வயதான விறகு வெட்டியாக பாடலை பாட வந்தார். வந்திப்பாட்டிக்கு உதவி செய்யும் பொருட்டு கூலியாளாக மண் வெட்டுவதற்காக வந்து சேர்ந்தார். மணிகண்ட பெருமானுக்கோ குதிரைக்காரனாகவும், மண்டோதரி அவள் விரும்பியபடி அவர் கையிலே குழந்தையாகவும் தவழ்ந்தார். பார்த்தனுக்கோ பாசுபதம் கிடைப்பதற்காக வேட உருக்கொண்டார். சுந்தர பெருமானுக்கோ திருக்கச்சூரில் அக்ரஹாரம் சென்று பிச்சை எடுத்து கூட அவனுக்கு உண்டி தந்தார். இது மட்டுமா, மிக கீழான விலங்கான அந்த பன்றிக்குட்டிகள் பாலுக்கு அழுதபோது தாய் பன்றியாக மாறியவரல்லவா அவர். இப்படி பல்வேறு வடிவங்களை இறைவன் கொண்டவன். அவனை அவரவர்கள் விரும்பிய வண்ணம் தொழலாம். இதையே அப்பர் பிரான் ஆரொருவார் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருள் என்று பாடியிருப்பார். சிவஞான சித்தியார் என்ற அருள் நூலை அருளிய அருணந்தி சிவாச்சாரியார் என்பார் மிக அற்புதமாக சொல்லியிருப்பார். நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரிதான், அந்த தெய்வத்தின் வடிவமாகவே சிவபெருமான் வருவார் என்று. யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி அங்கே மாதொரு பாகந்தான் வருவார் என்றும். இவர்கள் மட்டுமல்ல, சுந்தர பெருமானின் தோழரான சேரமான் பெருமாள் தன்னுடைய திருக்கைலாய ஞான உலாவிலே இந்த கருத்தை சொல்லியிருப்பார். ஓவாதே எவ்வுருவில் யாதொருவர் உள்ளத்து எவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான், எவ்வுருவும் தானேயாய் நின்று அளிப்பன், தன்னில் பிரிது உருவம் ஏனோர்க்கும் காண்பரீ எம்பிரான் என்று சிறப்பாகச் சொல்லியிருப்பார்.
அருணகிரிநாதரும் தம் திருப்புகழிலே அருசமய சாத்திரப் பொருளோனே என்று சிறப்பாக பாடியிருப்பார். இப்படிப்பட்ட கருணையே வடிவான அவனை எப்படி வழிபடுவதாம் என்று கேட்டால், தன்னையே மறந்து இறைவனையே நினைந்து நினைந்து பூசை செய்யலாம், பாடிப் பரவலாம், ஆடிப் பரவலாம், தல வழிபாடு செய்யலாம், திருக்கோயில் பணிகளை மேற்கொள்ளலாம். தவம் என்பது சரியை கிரியை யோகம். சித்த சித்தியோடு இறைவனை எண்ணிச் செய்வன எல்லாமே தவந்தான். சித்தை சித்தம் சிவமாக்கி செய்வனவே தவமாக்கும் அத்தன் என்பார் மணிவாசகப் பெருமான். இந்த இடத்திலே ஒரு சின்ன கதை கேளுங்களேன். ஒரு காலத்திலே ஒரு வேடன் காட்டிலே வாழ்ந்திருந்தானாம். ஒரு நாள் ஒரு பெரியவர் அவனை சந்திக்கிறார். அப்பனே, நீ தினமும் பிராணி ஹிம்சை செய்கிறையே, எப்படி நீ கடை தேறுவாய் என்றார். அவனுக்கு நல்ல காலம் வந்ததால் அவர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு, ஐயனே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க அவர் சொல்கிறார், இந்த காட்டின் ஓரத்திலே ஒரு பர்ணசாலையிலே மகான் ஒருவர் இருப்பார். அவரை உனது குருவாகக் கொள். அவர் எதையாவது உபதேசமாகச் சொல்வார். கெட்டியாக அதை பிடித்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். இவனும் பர்ணசாலை உள் செல்ல அஞ்சி வெளியேயே நிற்கிறான். மாலை மயங்கும் நேரம் அந்த குருவானவர் வெளிவருகிறார். இவனோ மரத்தின் பின்னே நிற்கிறான். அவரை பார்த்து குரு என அழைக்க விரும்பி குர் குர் என்கிறான். சப்தம் கேட்ட அவர், ஓ, இது பன்றி, அதனுடைய சப்தம்தான் எனச் சொல்லிச் செல்கிறார். வேடன் அதையே உபதேசமாக கொண்டு பன்றி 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 என்றே அன்னாகாரம் என்று உச்சரித்துக் கொண்டே இருக்கிறான். இறைவனும் வராகமூர்த்தியாகி வருகிறாராம். அப்போ அவனை கேட்கிறார், அப்பனே, உனக்கு என்ன வேண்டும் என, என் குருவிடம் வா, அவரிடம் கேட்டே நான் எனக்கு என்ன வேண்டும் என்று சொல்கிறேன் எனச் சொல்கிறான். இப்படி இந்த வேடன் புறப்பட அவன் பின்னாலேயே வராக உருவமூர்த்தியாய் பெருமானும் தொடர்கிறார். அவர் குருவிடம் வந்து, ஐயனே, நான் தியானித்த மூர்த்தி இங்கு வந்துள்ளார், உங்கள் உபதேசத்துக்கு இதுதான் பொருளா என்று கேட்கிறான். வராகமூர்த்தி குருவின் கண்ணுக்கு தெரியவில்லை. என்னப்பா சொல்கிறாய் என்று கேட்கும்போது அவன் சொல்றான், இதோ பன்றியாக வந்து நிற்கிறதே, நீங்கள் உபதேசித்த மந்திரத்தை நான் உச்சரித்ததால் தாம் வந்ததாக சொல்கிறது என்று சொல்கிறான். உடனே வராகரிடம் சென்று, நீ சற்று முன்னே வா, என் குருவுக்கு உன்னை தெரியவில்லையாம் என சொல்ல எம்பெருமான் வராக கோலத்தை அந்த குருவுக்கும் காட்டி அருளினாராம். முனிவர் ஆச்சரியமாகி வணங்க, இது பழங்கதை. ஆக என்ன தெரியுதுன்னா, தீவிர மனம் ஒன்றி துதி செய்பவர்களுக்கு எக்கோலத்திலும் அவர்கள் விரும்பியபடி இறைவன் வருவான். இதைத்தான் காரைக்கால் அம்மையாரும் சொல்கிறார். சும்மா புத்தகத்தை படித்துவிட்டு இது தெரியும் அது தெரியும் என்று சொல்லிவிட்டு கடவுளே இல்லை என்றெல்லாம் சொல்லி திரியாதே, இறைவனை வழிபட்டு கரையேற பயிற்சி செய்ய வேண்டும். நான் நீலகண்ட பெருமானையே என் ஆன்மார்த்த மூர்த்தியாக கொண்டுள்ளேன். நீங்களும் உங்களுக்கு பிடித்த வடிவத்தில் மனம் ஒன்றி வழிபடுங்கள். ஒருமைப்பட்ட மனத்தோடு எதற்கும் ஆசைப்படாமல் பக்தி பண்ணுவதே தவந்தான்.
அப்பர் பெருமான் சொன்னாரே, ஒன்று இருந்து நினைமின் உந்தமக்கு ஊனமில்லை என்று. அதை கெட்டியாக கடைப்பிடிங்கள். இங்கொரு கால் அங்கொரு கால் வைத்துக் கொள்ளாதீர்கள். பட்டினத்தார் சொல்லுவாரே, கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று எண்ண பொய்யொன்று வஞ்சகனா ஒன்று பேச புலால் கமழும் மெய் ஒன்று சார செவியொன்று கேட்க விரும்பி யான் செய்கிற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே என்று. இப்படி கை ஒரு வேலை செய்யறதுக்கு சாமி கும்பிடும்போது மனமானது பல விதத்திலுமே சிதைந்து போகும் அல்லவா? அப்படி இல்லாமல் ஒன்று இருந்து நினைப்பதுதான் அவரை வழிபடக்கூடிய முறை என்று சொல்லி காரைக்கால் அம்மையார் இந்த பாடலை நமக்கு அறிவுரையாக அளித்தருளியுள்ளார். சிற்றம்பலம்.